ஹாய் மக்களே, வணக்கம். பாருங்க, இங்க எங்களோட குழந்தைங்க எல்லாம் தைரியமா பயமே இல்லாம ஆபத்தான கடல் பகுதியில கடல் தண்ணியில விளையாடுறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்க நமக்கு துணையா இருப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா ஓடி வந்து காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ இதெல்லாம் நம்ம பயப்படாம நம்முடைய குழந்தைகளை வெளியில அனுப்ப முடியுதா? பள்ளிக்கூடத்துக்கு போனா திரும்ப வருமான்னு தெரியாது. டியூஷன் சென்டர் படிக்க போனா அந்த குழந்தைக்கு அங்க என்ன நடக்கும்னு தெரியாது. கடைக்கண்ணிக்கு போனா கூட பாதுகாப்பு கிடையாது. இப்படி இருக்கும்போது இதை மாற்றுறதுக்கு ஒரு மாற்றம் வரவே வராதா ஏங்குறீங்கல்ல? அப்போ மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொரு மக்களும் நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் பயமே இருக்கக்கூடாது, தைரியமா அவங்க வந்து அவங்களுடைய உலகத்துல வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வருகின்ற 21ஆம் தேதி திருச்சியில நடக்கக்கூடிய மிக எழுச்சியான மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுக்கு நீங்க ஒரு முறை வந்து பாருங்க. உங்களுக்கான பிரதிநிதிகள் உங்களுக்காக என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்த இந்த மாநாடு வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. ஒரு தடவை வந்துதான் பாருங்க.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமான் வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஆஹா, வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமான் வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.